sattam en kayil Sathish நடிப்பில் வந்திருக்க படம். கதை என்னென்னா, ஒரு மலைப்பகுதியில் வந்து சதீஷ் ப கார் ஓட்டிகிட்டு போவார். ஏற்ற மாதிரி ஏற்ற மாதிரி வந்த பைக்கு வந்து அந்த காரில் மோதிரும். பைக் ஓட்டிகிட்டு வந்தவர் ஸ்பாட் அவுட் ஆயிடுவார். ஒரு பதட்டத்தில் என்ன பண்ணுவார்னா, சதீஷ் அந்த பாடியை தூக்கி அவர் காரில் வச்சுட்டு அப்படி எங்கேயாவது போய் டிஸ்போஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு போயிட்டுருப்பார். போகிற வழியில் போலீஸு செக்கிங் இருக்கும். அங்கே ஒரு சின்ன தகராறாகி சதீஷை கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருவாங்க. பா அந்த காரையும் எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் போட்டுருவாங்க. காருடைய டிக்கிக்குள்ளே பாடி கிடக்கும். இதே டைமில் அங்கிட்டு இன்னொரு இடத்துல வந்து ஒரு பெண்ணோட பாடி அதை கொலை பண்ணிவிட்டு அந்த செயினை திருடிட்டு போயிடுவாங்க. இந்த ரெண்டு கதைக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தான் ஒரு அட்டகாசமான ட்விஸ்ட்டோட இந்த படத்தை கொடுத்துருக்காரு அந்த டைரக்டர். ஆனால் குழுவை வச்சு சதீஷ் அந்த போலீஸ் நெருங்க நெருங்கிருமோ அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் பண்ணுற ஐடியாக்கள்லாம் வந்து உண்மையில் நல்லா இருந்துச்சு. ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி நேரம் படமாக இருந்தாலும் அருமையான ஒரு ஐடியாக்கள்லாம் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படத்தை.